ஹாய் வர்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு 3 பேர் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம அக்காவை பற்றி நம்மளுக்கு தெரியும். அது வந்து நம்ம பெங்களூர் அக்கா குட்டி சரோஜா, நம்மால் அவர் அண்ணன் நல்ல தங்கமான அண்ணன், பேர் வந்து சூனியமூர்த்தி. பார்த்தீங்கன்னா 3 பேர் வந்து இப்போ வந்து பிடிச்சி உட்கார வச்சிருக்கேன். சரிக்கா, என்ன சாப்பிட்ட கலக்கமா?
அதனால நல்லா
ஆ, பிரியாணி சாப்பிட்டு அந்த போடு போட்டியக்கா, முட்டையோட வச்சு
உனக்கு நல்லா இருந்துச்சா?
சூப்பராக இருந்துச்சுக்கா பிரியாணி. பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்கா பிரியாணி சமைச்சு இருந்துச்சுக்கா, வேற லெவலு, சூப்பராக கை கொடுக்கா.
கொடுக்கா.
பார்த்தீங்கன்னா அக்கா வந்து குட்டி சரோஜா மாதிரி இருக்காங்க, குட்டி சரோஜா மாதிரி இருக்காங்க. நிறைய பேர் கேட்குறீங்க. நம்ம அக்காட்டே கேட்டுருவோம் குட்டி சரோஜாவா என்னன்னு. அக்கா நீ என்ன குட்டி சரோஜாவா?
ஆமா.
எல்லாரும் அப்படியே சொல்லிட்டு திர்றாங்க.
அத்தனை ஃபேமஸ் என்ன 3 வாரத்தில் அத்தனை ஃபேமஸ் ஆயிருக்கு.
ஆ,
அத்தனை கமெண்ட்ஸ் வந்திருக்கு, அப்ப அத்தனை லைக் வந்திருக்கு. சூப்பர் சூப்பர் அன்வாங்க.
பார்த்தீங்கன்னா அவ்வளோ கமெண்ட் அவ்வளோ லைக் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அக்கா கொஞ்சம் வந்து பெங்களூர் கன்னடம், தமிழ் அவ்வளோவா தெரியாது, லைட்டாக அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு போகும். மீதிலாம் பெங்களூர் கன்னடம் தான் பேசுவாங்க. அக்கா வந்து ஒரு 2 படம் என்னமோ நடிச்சிருக்குன்னு சொன்னாங்க, அதை பற்றி கேட்பேன். அக்கா எத்தனை படம் நடிச்சிருக்க?
ரெண்டு.
2 படம். என்னென்ன படம்?
கன்னடா மூவி, தமிழ் மூவி.
ஆ ஆ
இப்போ ஷார்ட்டு 4 வாரத்துக்கு ஷார்ட் மூவி கொடுத்துருக்கேன்.
ஆ.
ரொம்ப நல்லா, ரொம்ப சந்தோஷமா இருக்கா.
தெரியாதா?
பார்த்தீங்கன்னா அக்கா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
ஆமா.
அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அக்கா வந்து எல்லாத்துக்கும் விருந்து வச்சிருச்சுங்க, பயங்கரமான சாப்பாடு. அம்மா என்ன சூனியமூர்த்தி அண்ணன் இருக்காப்புல, அவர்கிட்ட கேட்போம். அண்ணே இப்போ உன் வயசு என்னன்னு நிறைய பேர் கேட்குறாங்கண்ணே.
என் வயசு 24.
24, 24 தான் அண்ணனுக்கு ஆகுது. ஆனால் என்ன சொல்கிறது, அத்தனையும் பொய்ங்க. ஆளுக்கு 48 வயசு ஆயிடுச்சு. பாருங்க எப்போ இருக்காப்புலன்னு.
48.
ஏங்க
48 வயசு சும்மா கிடையாது. வெளியே கேட்டால் எல்லாம் 24 வயசு சொல்கிறாரு.
சும்மா போய் சொல்றாரு.
நம்ம அக்காவுக்கு 20 எத்தனை வயசுக்கா உனக்கு?
23 கரெக்டா.
23. குட்டி சொர்ணாக்கா 23. உங்களுக்கு பேர் வயசு என்ன?
ನಮ್ಮ ಏಜ್ வந்து 32.
பார்த்தீங்கன்னா குட்டி சரோஜா 32. உண்மையான 48.
48.
48.
சூனியமூர்த்தி 48. பார்த்தீங்கன்னா கரெக்டான இதாங்க வயசு. அவரை நம்பாதீங்க, அவர் 20 20 18 சொல்லுவார்.
எல்லாம் ஃப்ராடு பேசுறாரு, பொய்.
ஆ, பொய்க்கோழி முரட்டு பொய்க்கா.
மதனுக்கு எத்தனை வயசு? ஃபர்ஸ்ட் 2.
ஆ ஆ. பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வயசு வந்து 0லேருந்து ஆரம்பிக்கணும். அக்கா 2லேருந்து ஆரம்பிச்சிருக்கு. அக்காவோட படிப்பு வரலாறு தான் கேட்டீங்கன்னா போயிடுவீங்க எங்கேயோ. என்னக்கா வேணாம் சொல்ல வேணாம். என்னக்கா அதெல்லாம் நமக்கு சீக்ரெட்டு. அக்கா நீங்கள் எத்தனை வரைக்கும் படிச்சிருக்கீங்க? நீங்கள் எத்தனை வரைக்கும் படிச்சிருக்கீங்க? ஆ,
ரெண்டு.
2வது வரைக்கும் படிச்சிருக்கீங்களா?
நான் 4.
யாரு?
காலேஜு?
காலேஜா? Second PUC.
ஆ, ஒன்றும் புரிய மாட்டேங்குதுங்க.
Second PUC.
செகண்ட் பிசிங்கிறாங்க. நல்லா நீங்கள் எத்தனை வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
நான் 10th வரை.
10வது வரைக்கும் படிச்சிருக்காப்புல, பரவாயில்ல. அக்கா
12.
நான் 4.
4வது வரைக்கும் படிச்சிருக்கா அக்கா, சும்மா கிடையாதுங்க உண்மையிலேயேங்க. பார்த்தீங்கன்னா அக்காவோட படிப்பை வச்சு அடுத்து வந்து டாக்டருக்கு படிக்க வைக்க போகிறோம். என்னக்கா அக்கா வந்து
தாராள்.
தாராளம்.
கண்டிப்பாக ஒரு டாக்டர் ஆக்கணும் கனவு இருக்குங்க. என்னங்க சிரிக்கிற? உண்மையிலக்கா
சிரிச்சா என்ன?
சிரிச்சா நல்லது தானே?
சரி தலைவா, அதை விடுங்க. அடுத்து என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க? என்னமோ குறிக்கோள் இருக்கா இல்லையா?
அடுத்துதான்.
ஆ.
அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன்.
என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
அடுத்தது 5ஆம் கிளாஸ் படிக்கிறேன்.
ஸ்கூலுக்குள்ள விட்டதே தப்பு. அக்கா உனக்கு என்னமா குறிக்கோள் இருக்காக்கா?
நான் சாப்பிட்டு 4 வாட்டி படிச்சேன்.
நல்லா படிச்சுட்டு என்னக்கா?
நான் 4 வாரம் படிச்சேன், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் போதும்க்கா நம்மளுக்கு படிப்பு. அக்கா உனக்கு என்னமா அடுத்து குறிக்கோள் இருக்கா இல்லையாக்கா?
எனக்கு ஒரே ரோல் தான்.
ஆ.
నన్ను நல்லா సూపర్ సూపర్గా ஃபேமஸ் ஆகணும்.
அக்காவுக்கு வந்து குறிக்கோளே படம் தானா. படம் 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 தான் அக்கா மண்டை ஃபுல்லா ஓடுது. ஒண்ணுமே கிடையாது. நம்ம அக்காவுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது, அவருக்கு 5-6 மிஸ்ஸை கரெக்ட் பண்றது, இவங்க 3 பேர் மனதுல ஓடுது இதுதான்.
அதுவே வேற ஒண்ணும் இல்லை.
பார்த்தீங்கன்னா அக்கா அப்படிங்கிறக்குள்ள பெரிய இதாகி போகுதுங்க. பக்கத்து வீட்டுல சின்ன புள்ள காதை புள்ள அங்க அடிச்சு வைக்கிது. அன்னைக்கு என்ன நாயோட சண்டை போட்டு கிடக்கு.
நான் கடிச்சு வச்சுடா.
இருக்கிற ஐயோ அட்டிலியத்தை ஃபுல்லா பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து காலையிலே ஒரு 4-5 பொம்பளைங்க வந்து அந்த கத்து கத்து தூங்க விட மாட்டேதுங்க.
பால் டப்பி பக்கத்துல
சும்மா இருக்கா பண்றதுலாம் பண்ணிவிட்டு. அதனாலதான் ஒரு கயிறு வாங்கி கட்டி போட்டுறது, ஆளை விடுறதே கிடையாது. அக்கா, நாயை போட்டு கடிச்சேன், செத்தே போச்சுக்கா அந்த நாய்.
நான் எப்பப்பா கடிச்சேன்?
இப்படிலாம் செய்யாதக்கா, அடுத்த தடவைலாம் பாம்புக்கா நாய்.
ஆமா.
ஒரு கருப்பு நாய்
எப்ப அடிச்சேன் நின்னு?
ஒரு கருப்பு நாய் இந்த அதை கடிச்சே கொண்டுச்சா?
அந்த நாய் கடிச்சே கண்டுபிடிச்சான்.
டப்பா அதை தான் வந்ததுல இருந்து பாக்குறேன், தெம்படவே மாட்டேனுது இது.
சரி அக்கா, ஒரே தடவை சரோஜா மாதிரி பேசுங்க.
ನಾನು பேசுறது சரோஜா தேவி மாதிரியே பேசுறவா. அதுக்கு ಅದಕ್ಕೆ ಅವಳು ಅಂಗಳ ಡಬ್ಬಿ ಅವಳು ವಾಯ್ಸ್ ತರನೇ இருக்கಮ್ಮ ನನ್ನ ವಾಯ್ಸು. ಅಣ್ಣங்களுக்கும் ஃபுல் ஹேட்ஸ் அப்.
அக்கா வந்து கன்னட நடிகையில
சரோஜா தேவி.
சரோஜா தேவி மாதிரி இருக்கு. நம்ம அக்கா தமிழ்ல ஒரு திரிசா மாதிரி கூட இல்ல. என்னக்கா சிரிக்கிறாங்க அப்படின்னா நீ அவ்வளவு கேவலமாவா இருக்க?
பார்த்தா திருசா மேல நமிதா மேல இருக்குதா மகா?
அக்கா.
இப்படி திருப்பி பார்த்தா சினியாக்கா.
அக்கா உன்னை எண்டு கார்டு போட்டு எகத்தாளம் பண்றாக்கா, பாத்துக்க. நீ சொல்லுக்கா, நீ யார் மாதிரி அக்கா இருக்க?
நீங்களே சொல்லுங்க.
அது நீ சொல்லு ஒரு தடவை.
ஏன் என் பொண்ணுக்கு வந்து வாயால சொல்ல தெரியாது, அது அழகை பத்தி அதுக்கே சொல்ல தெரியாது. 4 அசினு 3 திரிசா அப்படின்ற கணக்குல அது மனசுக்குள்ள ஒரு தோணுது. அதை நாம பத்தி நம்மளே பெருமையா சொல்லிக் கூடாது வெளியே அப்படின்ற முறையில மௌனமா
அக்காவை கிண்டல் பண்ணாடி. அக்கா அளவுக்கு மாப்பிள்ளை வரிசையில நிக்குது. என்னக்கா உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுக்கா எதுவும்?
நான் என்னப்பா செய்ய?
அவ
அப்பா நான் வேற போயிட்டாரு. அடிச்சு கொல்லவா சொல்றேன். நான் என்ன பண்ண முடியும்?
சொல்லுங்க.
வார போற தம்பி படையா வராங்க எனக்குன்னு. நல்ல வரமாட்டாங்க.
சும்மா தம்பி சும்மா இருப்பா நீ.
தம்பி பக்கத்து
சும்மா அக்கா அக்கா முடிச்சுக்கிட்டு.
நல்ல புருஷனா கட்டி, நானும் புருஷனா கட்டி இந்த செருப்படி புருஷன் வாங்கிட்டு இருக்கேன்.
பார்த்தீங்கன்னா அக்காவோட போன் எடுத்து பார்த்தோம்னா சல்மான் கான் ஷாருக் கான் வந்து மிஸ் கால்ல தான் கிடக்கும். அக்கா வந்து பேசுறதுக்கு மாச்சப்படுது. என்னத்த போட்டு இவங்க அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, நம்ம அழகுக்கு வந்துகிட்டே இருக்கேன். என்னக்கா என்ன பேசாதக்கா, இந்த மாதிரி ஆட்கள்லாம் கொஞ்சம் தள்ளி இருந்துக்க.
நான்
கூட அக்காவுக்கு வந்து அமெரிக்கால இருந்து மார்க் கூட பொண்ணு கேட்டாங்க. அவ பேரனுக்கு என்னமோ பொண்ணு இல்லைன்னு சொல்லி பேசிக்கிட்டாங்க. அக்காவை தான் கேட்டாங்க, நம்ம தான் கொடுக்கல. என்னக்கா?
ஏன்னா நீட்டு ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது,
இந்தா
ஆ.
கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கலாம்ல.
அது செருப்படி பூச்சி வாங்குவா.
ம்.
ஏன்னா உள்ள செருப்படி
அவரை பார்த்து செருப்படி பூசை வாங்க வச்சுக்கிட்டு இருக்காருக்கா எல்லாத்தையும்.
நேற்று நம்ம விளக்கமாறு பூசை வாங்கிட்டு இருக்கேன்.
ஆ.
நம்ம வேணத்தா ஏன்னா இவன்கிட்ட வாங்கி
அங்க
ஆ.
இன்னும் செருப்படி பூசை வாங்கினா அது நமக்கு கேவலம்.
அவ்வளவுதான்.
அம்மா வேணப்பா
அங்க வெளிநாட்டு சைட்லாம் இங்க பேர் அங்க வேற மார்க்கம் கேட்டுன்னு சொன்னியா,
ஆ.
இருப்பா மாயிடு.
அவருலாம் அங்கெல்லாம் வந்து நம்ம மாதிரி தொடப்பக்கட்டால அடிக்க மாட்டாங்க, பாத்ரூம்
ஆ.
ஏற்கனவே
ஆ.
பாத்ரூம் நேரங்களாம் அதால அடிப்பாங்க.
4 செருப்படி பூசை வாங்குவேன்.
சரிக்கா, உன் அக்கா உனக்கு பிடிக்குமாக்கா?
அக்கா பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எவ்வளவு பிடிக்கும்?
அக்கா மாதிரி தான், அக்கா மாதிரி தான், தம்பி மாதிரி தான்.
அது ஏன்னா அக்கா அக்கா விட்டுக்கிற மாட்டாங்க. ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க இப்போதைக்கு, பிரிக்க கூட முடியாது.
எனக்கு அக்கா மாதிரி
ஆனா என்ன ஒண்ணு, அக்கா வீட்டுல போய் போட்டு விட்டுருது.
அடிச்சு விட்டுல.
அதான்க்கா ஒண்ணு தப்பு பண்றேன். பாவம் இருந்தா நம்பிக்கை துரோகம் பண்ணாதாக்கா. அக்கா ஒருத்தன் ஆளே காணாம எங்கதான் போனா?
ஆ புள்ளட்ட அது யார்கிட்டயாச்சும் பொண்ணு கூட பேசு
ஆ. இல்லக்கா, அப்பதுலயே பாத்ரூம் போனக்கா, பிரியாணி தின்ன கையோட பாத்ரூம் போனாலும் இன்னும் வர காணாமே.
தெரியலையே.
பிரியாணில என்னத்தையும் கலந்துட்டியா?
நான் எப்போ கலக்குறேன்?
இல்லக்கா, நீ செஞ்சாலும் செய்வ, அந்த மாதிரி ஆளுதான்.
ஆமா,
கலக்கணும், குடும்பத்தோட கலக்கணுமே.
அவ வேற உன்னை சீண்டிக்கிட்டே இருக்கானா, நீ செஞ்சாலும் செஞ்சிருப்ப.
நான் எப்பா உன் தம்பி புல்லட்டு 10 புல்லட்டு பேசுறான் போன்.
ஆ. என்னக்கா செய்யறது அவனை? என்னமோ செய்யணும்க்கா.
இப்போ போன் அடிக்கிறான்னு வச்சுக்கோ, நைட்டு
யாருக்கா
ஆ.
பூரா பேசுறான்.
பேசுறா?
ஆ.
பொம்பளை
நசுக்கி விட்டுறலாமா? பேசாத.
நீ அப்படி அப்படி ஆளை கட்டியிருப்ப. என் வாழ்க்கை அந்த இடத்துல போச்சு, அதே மாதிரி அந்த இடத்துல போயாரு.
ஆ. சாம்பார் ஆப்பு சொல்லுக்கா.
சட்டுக்கு அப்ப மாதிரி போக முடியாது.
நீ கட்டிக்கலாம்,
ஏற்கனவே என் சப்புளிச்சுன்னு அது மாதிரி போயிட்டு இருக்கு.
ஆ.
நீ கட்டிக்கலாம்.
இதுயா
சரிக்கா, நண்பர்லாம் உனக்கு நிறைய கமெண்ட் பண்றாங்க. I love you Sorna, I love you சொர்ணானே வருது. நீ என்ன சொல்ற?
அது என்ன சொன்னேன் என்ன
ஆ, உன்னை லவ் பண்றான். வேணாம், செட் ஆகாதானக்கா சொல்லிடு.
அதுனா
இனிமே யாரும் அனுப்பாதீங்க.
இந்த புள்ள படுத்து கிடந்தேன்.
ஆ.
இந்த புள்ள நான் படுத்து கிடந்தேன். படுத்து கிடக்கையில நான் செஞ்சிருச்சு என்ன
எனக்கு லைட்டா அப்படியே வயித்த கலக்குற மாதிரி இருக்கு. என்னத்தையே கலந்துச்சுன்னு தெரியல. அப்பலே போனவன் பாத்ரூம் விட்டு வரல இன்னும். அக்கா சொல்லுக்கா, எதா இருந்தானா
அப்படியே கிடந்தா குடும்பத்துக்கா கலக்கணுமே.
சொல்ல முடியாதுங்க, அக்கா செய்யற ஆளுதான் அந்த மாதிரி. ஓகே, பாய் பாய் சொல்லிருங்க.
பாய்.
Bye, see you.
Welcome.